Wow, big happy news, big hit ஆயிட்டு இருக்குது நம்மளுடைய தலைவரோட மூவி. எஸ், ரொம்பவே ஹாப்பியான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நம்மளுடைய சுவாமியும் ஹீரோயினும் நிறைய பேரும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஹாப்பியான மூவ் நடந்துட்டுருக்கு. இப்போது கம்ரூட்டு டூ வந்து மன்ட்ரே மால் அப்படின்ட்டு அங்கே பெங்களூரில் தான். ஸோ இந்த இடத்துல வந்து அஞ்சு அஞ்சுக்கு ஷோ ஆரம்பிக்குது. இந்த அஞ்சு மணிக்கு ஷோ வரு வருது, அங்கே நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து அதனுடைய பிக் தான் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறது. அதில் ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்னென்னா, இப்போ புக் my ஷோவில் போய் நம்மளும் டிக்கெட்ஸ்லாம் எவ்வளோ புக் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்ல. சரி, எப்படி ஆயிருக்கு, ஒரு ஆர்வம் தாங்க அவரோட மூவி எந்த அளவுக்கு ஹிட் ஆகிட்டு இருக்குன்ட்டு. நிறைய டிக்கெட் புக் ஆயிருக்குங்க இந்த இந்த ஷோக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவரும் ரொம்ப எக்ஸைட்டடாக பேசியிருந்தாரு. ஆடியன்ஸோட ரியாக்ஷன், அவங்களோட ஹாப்பி, நிறையா ஒரு அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியலனாலும் அவர் சொல்ல வரதெல்லாம் நமக்கு புரிஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சுவாமி வந்து பயங்கர எக்ஸைட்டடாக பத்திரிகையாளர் சந்திப்பை பேசியிருந்தார். ஸோ அதே மாதிரியே இந்த அஞ்சு மணிக்கு இந்த ஷோக்கு வரோம், அதாவது இந்த தேட்டருக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேட்டர் போய் பார்த்தா மந்த்ரே மால் சம்திங், அந்த தேட்டர் போய் பார்த்தா நிறைய டிக்கெட் ஓரளவுக்கு ஹவுஸ்ஃபுல்க்கு ரேஞ்சுக்கு வந்துருச்சு டிக்கெட்டு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. பயங்கரமாக ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் அந்த கன்னடா சைட்ல எல்லாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு கம்ரூட்டு டூ. ஸோ ஒரு பெரிய பெரிய சந்தோஷம். இது வந்து அவருடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறனால அதுவும் சுவாமி வந்து அவ்வளோ எக்ஸைட்டடாக ஹாப்பியாக இருக்கிறது, அவங்களோட ஃபேமிலியாக இருக்கட்டும், டோட்டல் டீமே ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோட இருக்குது. ஆஃப்கோர்ஸ் நம்மளும் ஆடியன்ஸும் தான். சரி, உங்களுடைய கருத்துக்கள் பாருங்கள். அடுத்த ஒரு ஹவுஸ்ஃபுல் போர்டோட நிற்க போகிறாங்க டீம். எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஹாப்பி தான், ஹாப்பி தான், ஹாப்பி தாங்க.